இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில தான் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, எல்லா இடத்துலையும் தங்குதல் இல்லாம போதைப் பொருள் கிடைக்குது. அவ்வளவு மோசமான ஆட்சி தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு இந்த போதை நடமாட்டத்தின் காரணமாக மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையே ஒரு சூனியமாகி விடுகிறது. இன்றைய தினம் இந்த ஆட்சியாளர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுவது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஒரே ஆண்டு இந்த போதை நடமாட்டம் அதிகரித்து விட்டது. நாங்கள் எச்சரிக்கை விடுத்தோம், அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம். சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் தமிழகத்தில் கஞ்சா நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது, விற்பனை அதிகமாக இருக்கின்றது. இன்றைக்கு பல வடிவத்தில் கஞ்சா விற்பனை செய்யப்படுகிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அதிமுக சார்பா அறிக்கை வெளியிட்டோம், ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்தினோம், சட்டமன்றத்திலே முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம். ஆனால் இன்றைய முதலமைச்சர் அதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை. இதனால இந்த 4 ஆண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஒரே சாதனை, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாக தான் சாதனை புரிஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அவருடைய வாழ்வு சீரழிந்து விட்டது. இன்றைய தினம் முதலமைச்சர் பேசுகிறார் தொலைக்காட்சியின் வாயிலாக, இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்பொழுது அவர் போதைக்கு அடிமையாகி அவர்கள் சீரழிந்து குடும்பமே நடுத்தருவுக்கு வந்த பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த கருத்தை சொல்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் சட்டமன்றத்தில் இந்த போதை நடமாட்டத்தை, போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும், இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று குறிப்பிட்ட பொழுது இதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இவர்களெல்லாம் காப்பாற்றிருக்கலாம். இவர்களெல்லாம் சீரழிவதற்கு காரணம் விடியா திமுக முதலமைச்சர். ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் மக்களை பாதுகாக்க வேண்டும், மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும். அவர்கள் ஏதாவது தவறான பாதைக்கு சென்றால் அதை திருத்தி நல்வழியிலே கொண்டு வருகின்றதான் நல்ல முதலமைச்சர். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் இதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதில்லை. நாட்டு மக்கள் எக்கேடு கெட்டு போனால் என்ன, குடும்பத்தில் இருக்கின்றவர் வளமாக செல்வாக்காக அதிகாரத்தோடு வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைய முதலமைச்சருடைய நோக்கம். இன்றைக்கு ஒவ்வொரு தாய்மாரும் தந்தை அவருடைய பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தை கண் எதிரே இப்படிப்பட்ட போதைக்கு அடிமையாகி சீரழிகின்ற பொழுது அவருடைய மனம் எந்த அளவுக்கு வேதனைப்படும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே ஒரு அரசாங்கம் நினைத்தால் தான் இதை தடுத்து நிறுத்த முடியும். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற அரசாங்கம் இதை தடுத்து நிறுத்துவதற்கு உண்டான முயற்சி எடுக்கவில்லை. ஒரு டிஜிபி இருந்தார், அவர் இந்த கஞ்சா விற்பனையை தடுப்பேன் என்று அறிவிப்பு வெளியிட்டார். 2.0, 3.0, 4.0 என்று அவர் ஓய்வு பெறுகின்ற வரை ஓ போட்டு ரிட்டையர் ஆகி போயிட்டார். ஏன்னா அவரால் முடியாது. இந்த கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டிருக்கின்ற பெரும்பாலும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற துணையோடு இந்த கஞ்சா விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனால காவல்துறை அதிகாரிகள் அவர் சுயமாக சுதந்திரமாக இந்த போதை ஆசாமிகள் மீது நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. இன்றைக்கு காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. காவல்துறை அதிகாரிகள் தன்னுடைய அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்தி இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க முடியாத ஒரு அவல நிலை தமிழகத்திலே நிலவுகிறது. மீண்டும் உங்களுடைய துணையோடு அதிமுக அரசு அடுத்த ஆண்டு அமைகின்ற பொழுது இந்த போதை நடமாட்டத்தை முழுவதும் தடுத்து நிறுத்தப்படும்.